வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு தாத்தாவை கனவில் கண்டால் என்ன பலன். அதாவது உங்கள் தாத்தாவை கனவுல கண்டீங்கன்னா உங்களை சந்திக்க நினைக்கிறாரு, உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறாருன்னு அர்த்தம். அவரை சந்தித்தா உங்களுக்கு நல்ல செயல்கள் நடக்கும் அன்றைய தினத்தில். உங்களுடைய தாத்தா உயிரோடு இருக்கார், ஆனால் இறந்து போகிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா ஹெல்த் இஷ்யூ வரும், உங்களுக்கு கவனமாக இருக்கணும். இறந்து போன தாத்தா உயிரோடு வர்றாரு, மறுபடியும் உங்கள் வீட்டில் இருக்கார், அந்த மாதிரி ஒரு கனவு வந்தால் அது நல்ல கனவு. இறந்து போன தாத்தா உங்களை வந்து ஒரு திட்டுற மாதிரியும் கண்டிப்பது போலவும் அடிப்பது போலவும் ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய செயல்பாட்டில் உங்களுடைய பணிகளில் கவனமாக இருக்க வேண்டும், பிரச்சனைகள் ஏற்படும். உங்கள் தாத்தா உங்களுக்கு வந்து ஒரு பண உதவி செய்வது போலவும் உங்களை வாழ்த்துவது போலவும் ஒரு கனவு வருது அப்படின்னா இதுவும் நல்ல கனவு தான். உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா வராத பணமெல்லாம் உங்களுக்கு வரும், லாபங்கள் வரும், வேலையில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், சமுதாயத்தில் வந்து ஒரு மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தாத்தாவும் பாட்டியும் வர்றாங்க கனவுல, அவங்க இறந்துருந்தாலும் சரி உயிரோடு இருந்தாலும் சரி, அதுவும் நல்ல கனவு தான். உங்களுடைய தாத்தாவும் பாட்டியும் இறந்திருந்தாலும் சரி அல்லது உயிரோடு இருந்தாலும் சரி, அவங்க கனவுல வர்றாங்க அப்படின்னா அதுவும் நல்ல கனவு தான். உங்கள் தாத்தா இறந்து போயிடுறாரு, மறுபடியும் இறந்து போகிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா அது சிறப்பில்லாத கனவு. இறந்து போன தாத்தா ஒரு வருடத்துக்குள்ள, உங்கள் தாத்தா இறந்து ஒரு வருடம் தான் ஆகுது, அதுக்குள்ளே உங்கள் கனவுல வர்றாரு அப்படின்னா அதுவும் நல்ல கனவு தான், உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் உங்கள் தாத்தா இறந்து ஒரு பத்து பதினைந்து வருடங்கள் ஆகுது, அதை வச்சு கனவுலே வரல, திடீர்னு கனவுல வர்றாருன்னா அது வந்து சிறப்பில்லாத கனவு, துன்பம் துயரங்கள் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் தாத்தா கனவுல வந்து அழுவது போல் ஒரு கனவு வருது அப்படின்னா அதுவும் சிறப்பில்லாத கனவு தான். உங்கள் தாத்தா உங்கள் கூட உணவு எடுத்துக்கொள்வது மாதிரியும் நீங்கள் வந்து அவரு கூட உட்காந்து சாப்பிட்ற மாதிரிக்கும் ஒரு கனவு கண்டால் அதுவும் நல்ல கனவு தான். உங்கள் தாத்தா உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு தீபாவளி, பொங்கல் அல்லது பர்த்டேவுக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு கனவு வந்தால் அதுவும் நல்ல கனவு தான். நன்றி, வாழ்க வளமுடன்.